வணக்கம். ஒரு குட்டி வீடியோ. ரெண்டாயிரத்தி பதினாறுல காஞ்சி மடத்து யானைகள் மூணு யானைகளை ஒரு என்ஜிஓ அபகரிச்சு சென்றது. அடிச்சு கிடிச்சு ரணகலமா யானைகள் ரத்தத்துடன், ஒரு யானை வண்டியிலேருந்து கீழே விழுந்து அடிபட்டு, இதெல்லாம் பார்த்தோன்னா மனசு கேட்கல. ஆர்டிஐ போட்டோம். ஆர்டிஐல அந்த என்ஜிஓ வந்து இல்லீகல் வந்துச்சு. அப்புறம் ஒரு கேஸை போட்டோம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்த மூணு யானைகளையும் திரும்ப மீட்டெடுத்து வனத்துறைக்கு அனுப்பணும். இந்த யானைகள் ஏற்கனவே வந்து அஸ்ஸாம்லேருந்து வந்தது, அதான் அதனுடைய இருப்பிடம். அதுக்கப்புறம் காஞ்சி மடம் ரெண்டாவது இடம், மூணாவது இந்த மரக்காணம் மூணு வருஷம் இருந்துச்சு அந்த மரக்காணத்துல அந்த என்ஜிஓ கிட்ட. அப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து நாலாவது இடம் நம்ம எம்ஆர் பாளையம் திருச்சி வனத்துறை காப்பகத்துல இருக்கு. இப்ப இந்த காஞ்சி மடம் அந்த நேரத்துல எங்கிட்ட வசதியெல்லாம் இல்லை, இப்ப வசதியெல்லாம் ஏற்படுத்திட்டோம், அந்த யானைகளை திரும்ப கொடுங்கன்னு ஒரு கேஸை போடுவோம். சென்னை உயர்நீதிமன்றம் இந்த யானைகளை திரும்ப அனுப்புறோம் சொல்லிட்டு ஒரு ஆர்டர் போடுது. ஆர்டர் போட்டு ஒரு வாரத்துக்குள்ள அந்த யானைகளை அனுப்பணுங்குது. அது வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, வனத்துறையும் தரையை சரியா எடுத்துட்டு வந்துடுது, சரி அனுப்புறோம்னு. திடீர்னு நமது இந்து விரோத ஸ்டாலின் அரசு உள்ள வந்து இந்த மிருகவதை எதிர்ப்பாளர்கள்னு ஒரு போலி கும்பல், இந்த ஃபாரின் என்ஜிஓ கும்பல் வந்து அரசை வந்து எப்போ இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு. இதனால தான் யானை காப்பகங்களில், அதாவது முதுமலையெல்லாம் யானை சவாரியெல்லாம் நிறுத்தப்பட்டது. அதே மாதிரி யானைகள் எனது கிட்டத்தட்ட அதுல வந்து முன்னெல்லாம் வந்து யானைகள் வந்து அங்கே இருக்க யானைகள் கருத்தரித்து கூட்டு போடும், அதுவும் இதனால் நிறுத்தப்பட்டது இந்த மிருகவதை எதிர்ப்பாளர்களால். அப்புறம் யானைகள் சவாரி அதெல்லாம் சொல்லிட்டேன். இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து இடையூறு பண்ணிக்கிட்டு இருக்கு இந்த மிருகவதை எதிர்ப்பாளர்கள். அவர்களுடன் சேர்ந்து கொண்டு நமது ராம்சாரில் ராம்சார் சதுப்பு நிலத்தில் பிளாட் போட்டு விற்ற சாதனையாளர்களும், அப்புறம் இந்த மஞ்சைப்பாய் போன்ற விஷயங்களில் நடித்தவர்களும் இதுக்கு ஏதுவாக துணை போய் கொண்டிருக்கிறார்கள். இவங்க இப்ப என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு வாரம் ஆகியும் யானையை திரும்ப கொடுக்க மாட்டேங்கிறாங்க. சீஃப் வைல்ட் லைஃப் ஆர்டர் போடணும். காஞ்சி மடத்துலேருந்து போயிருக்காங்க யானை எடுத்துட்டு வர்றதுக்கு, அவங்கள வெறுங்கையில் அனுப்பி விட்டாங்க. கேட்டதுக்கு நாங்கள் அப்பீல் போறோம், உங்களுக்கு யானையை கொடுக்க மாட்டோம் அப்படின்ட்டாங்க. ஸோ இந்து விரோத இந்த ஸ்டாலின் அரசு இன்னைக்கு நேரத்தில் இல்லை, பல வருடங்களாக இந்த மாதிரி விஷயங்களை செய்து வருது. இந்த விஷயம் வந்து நம்ம எல்லாருக்கும் போய் சேரணும். ஏன்னா தீபத்தூணுக்கு அடுத்து இதுவும் ஒரு பெரிய பேசும் பொருளாக வேண்டும். வரும் தேர்தலில் நாம் இந்துக்களாகிய நாம் இவர்களுக்கு ஓட்டளிக்கக்கூடாது என்று கேட்டுக்கொண்டு முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.